மோகன் சார் வந்து சில்வர் ஜூப்ளி நாயகன் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கதையை தேர்ந்தெடுக்கிறாருன்னா சாதாரணமாக தேர்ந்தெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு கதை வந்து ரொம்ப அடுத்த சீன் என்னன்னு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு யதார்த்தமாக இருக்குது. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு வந்து எல்லா விதமான செக்ஷன், அதாவது இளம்பெண்கள் கடத்தல், களத்துப்பாக்கி, அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இது வந்து நன்றாட நடக்கிற க்ரைம் ஃபுல்லாகவே இந்த படத்தில் நல்லா காட்டியிருக்காங்க. நல்லா ஸ்டண்ட்டு சீக்வன்ஸு, அந்த பாட்டு, காமெடி, இந்த மொட்டை ராஜேந்திரன் நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து ஆதவன் இவங்களாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம சிங்கம்புலி சார் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
இந்த படம் வந்து ஃபஸ்ட்டை விட இப்போ நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படம்லாம் பார்க்கலாம், பிடிச்சிருக்கு, எல்லாம் பார்க்கலாம். வந்து ஃபீலிங்காகவும் இருக்குது. குடும்பத்தை படம், என்ன சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க படம், பார்க்கலாம். சாங்கு ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். இந்த சாங்லாம் சாங்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஃபீலாக இருக்குது. பார்க்கலாம்ப்பா, பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
ஹரா படம் படத்தை வரைக்கும் பார்த்தீங்கன்னா படத்தில் மோகன் மோகன் சார் வேற லெவலில் கலக்கியிருக்கிறாரு. ஆக்ஷன் கிங் மாதிரி வேற லெவலில் மோகன் சார் சொல்ல மோகன்னு வந்திருக்கிறாரு. ரெண்டாவது இது வரைக்கும் அவரை நம்ம வந்து லவர் பாயா ஒரு எந்த ஒரு ஆக்ஷன் இல்லாமல் படம் பார்த்துருப்போம். இதில் ரீஎன்ட்ரியில் வந்து வேற லெவலில் மிரட்டி இருக்காரு. கண்டிப்பாக குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு படம். இதில் வந்து ஒரு தகப்பனுக்கும் மகளுக்கும் உள்ள ஒரு வித்தியாசமான கதை, பாச போராட்டம்னு சொல்லலாம். இந்த மகளே சாங் வந்து கண்டிப்பாக வேற லெவலில் ஹிட் ஆகும். நீங்கள் எல்லாம் பாருங்க. ஒரு பெத்த பொண்ணு இருக்கிற வீட்டில் எல்லா தகப்பனும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஃபுல்லாகவே வந்து எதிர்பார்ப்பு கொடுத்துருக்காரு நம்ம விஜய் ஸ்ரீ சார் டைரக்டர் அவர்களுக்கு உண்மையால ஒரு நன்றி சொல்ல.
மோகன் சாருக்கு வந்து ஒரு கதையை தேர்ந்தெடுக்கிறாருன்னா அது சாதாரண கதையாக இருக்காதுன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தது. அவர் நினச்ச மாதிரி அந்த கதை சூப்பரான கதை. இது வரைக்கும் Tamil Cinema வில் இந்த மாதிரி கதை வந்ததில்லை. கண்டிப்பாக எல்லா லேடிஸும் இந்த படத்தை பார்க்கணும். பப்ளிக் காலேஜ் காலேஜ் கேர்ள்ஸு அது மாதிரி எல்லாருமே இந்த படத்தை பார்க்கலாம். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. அடுத்த சீன் என்னன்னு யாராலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்குது. எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலியோட ஜாலியாக பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஸோ படம் நல்லா இருக்குது. ஐ மீன் ஃபேமிலி யார் வேணாலும் எனக்கு இதை பிடிச்சதே ஒரு சாங்கு சாங்கு தான். அந்த சாங்கை நான் திரும்பி அந்த படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். பட் ஆனால் முடியுமா இல்லையான்னு தெரியல. சொன்னால் அந்த படம் மேலே மேலே வளர இன்னும் ஹிட் ஆக நாங்கள் அவருக்காக கடவுளை ப்ரே பண்ணிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் ஹிட் ஆகணும், நிறைய படம் எடுக்கணும். பா ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு இப்போ பார்த்தா டிஃப்ரெண்ட் கொஞ்சம் நிறையவே இருக்கு.
மோகன் சார் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த இப்போ வராரு படத்துக்கு. கண்டிப்பாக ஒரு அப்பாவுக்கும் மகளுக்கான ஒரு பாச போராட்டம் தான் இந்த படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போதை மாத்திரை தயாரிப்புனால இந்த பிரச்சனைகள் எப்படி வருது, இப்போ சூழ்நிலைக்கு எந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து இன்னைக்கு கண்டத்துக்கு ஏற்ற மாதிரி படம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மோகன் சாருடைய படம்னாலே ஒரு பாட்டு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு சாங் வேறு லெவலில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அந்த அளவுக்கு பு எப்படி சொல்கிறதுனா கதை வந்து புரியாத போல் இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது தான் விறுவிறுப்பாக செம்மையாக இருக்குது. கிளைமேக்ஸில் அவங்க பொண்ணு பொண்ணுக்காக தான் செத்துச்சு. அந்த பொண்ணை தேடி தான் இவ்வளோத்தையும் படமே வருது. லாஸ்ட்டில் பொண்ணு உயிரோட இருக்குது. அதான் ட்விஸ்ட்டாகவே இருக்குது படம். லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ் வரும்போது வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும். இன்னும் நிறைய படங்களை கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி டைரக்டர் சாரை பற்றி சொல்லலாம். ரெண்டு படம் கொடுத்துருக்காரு. சூப்பர். விஜய் ஸ்ரீ சாரை பற்றி உண்மையிலேயே வேற லெவலில் கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் வர படங்களும் சூப்பர்.
சூப்பராக இருந்ததுப்பா ஹரா படம். பதினஞ்சு வருஷம் கழிச்சு நாங்கள் மோகன் சாரை பார்க்கறதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள்லாம் வந்து ஒரு தீவிர ரசிகை, ஏன் பைத்தியம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட ரசிகைகள் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாகவே நாங்கள் எங்கள் வீட்டு குழந்தைகள்லாம் அவரோட பாடலை இன்றைக்கும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. இந்த படம் நான் பெரிய வெற்றி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆனால் வெற்றி அடையும் நிச்சயமாக. பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்னால் வந்து நடித்து இந்த அளவுக்கு நான் வர முடியும், ரீச் ஆக முடியுன்றதை நிரூபிச்சிருக்காரு சார் இந்த படத்தில். என்னை என்னதான் நீங்கள் பள்ளத்தில் தள்ளலாம் நான் மீண்டு எழுந்து வருவேன் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. இது ரொம்ப எங்களுக்கெல்லாம், எங்களை மாதிரி ரசிகைகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். ஒரு பெண்ணுக்காக இந்த மாதிரி ஒரு தகப்பன் போராடுறாரு. நம்ம வீட்டில் இருக்க ஆண்களும் அப்படி இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார். அவ்வளோதான்.